புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமாங்கிற மாரி ஒரு பர்சன்ட் பர்சன்ட் வச்சு பிக் பாஸ் அப்படின்னு விளம்பரம் வச்சு, ஆனால் ஒரு டாக்டர் கோமாளி ஆகிறான். யார்? diwakar.
Diwakar.
Big பாஸுங்கிற ஷோ தான் டாப் ஆயிருக்கு. பிக் பாஸில் வந்தவங்க யாராவது ஸ்டார் வள்ளி வானாங்களா? இப்போ திவாகர் வந்து தங்கச்சிங்கிறாரு, அடுத்த நாள் வா உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. பாரு மேடத்தை பற்றி தான் சொல்ல வேண்டியதில்லை. என் குரலை விட நான் கம்பீரமாக இருக்கும். என்னங்கண்ணா பண்ணுறீங்க டேய், பலூன்லாம் இல்லை ஒரிஜினல் தாண்டான்னு ப்ரூவ் பண்ணவங்கம்மா. அப்படிப்பட்ட சாதனையாளர்கள் பாருங்க. விஜய் சேதுபதி இந்த ப்ரோக்ராம்லேயே கமிட் ஆகிருக்கூடாது. நான் பத்மஸ்ரீ கமலஹாசனே திட்டிகிட்டு இருக்கேன். அவரோட அறிவுக்கு இதெல்லாம் உகந்த இடமா? ஃப்ரீ ஃபயர் இந்த மாதிரி கேமுகளோடலாம் ஆபத்துமா அந்த பிக் பாஸ் எல்லாம். அக்கோடா பேசுறது, கிரிஞ்சாக பேசுறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது. நீங்கள் நடிச்சிருக்காங்க ஆமாம் பைசன் படத்தில் விக்ரமோட பையன், அதாம்மா கஷ்டப்பட்டு மேலே வந்தவனுடைய அருமை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த பிக் பாஸ் வந்து சீசன் 8 வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா வந்து காமெடியாகவும் பார்க்குறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன் 9 வந்து எந்த சீசனில் கம்பேர் பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
முதல்ல பிக் பாஸ் மேலேயே எனக்கு பெரிய அபிப்பிராயம் கிடையாதும்மா. சீசன் 8 வரையும் உட்காந்து பார்த்துருக்க பாரு, உடனே என்ன சொல்கிறது? அடுத்த வாட்டி உடனே தான் அந்த வீட்டுக்குள்ள அனுப்பி போட்ட வேண்டியதான் உள்ள தள்ளி. முதல்ல இந்தியா பூரா ஒரு கலாச்சார சீர்கேடு எடுத்துகிட்டு வந்தாங்க, அதுதான் பிக் பாஸ். அதுக்கு பின்னாடி பெரிய வர்த்தகம் இருக்குது. அதெல்லாம் பேசினா பூமராக தெரியும் உங்களுக்கு, ஆனால் பெரிய வர்த்தகம் அது. இப்போ கர்நாடகாவில் கூட அந்த வீட்டை பூட்டினாங்க, பொல்யூஷன் கண்ட்ரோல், அதாவது கார்பரேஷனுக்கு பூட்டினாங்க. அமிதாப் பச்சன் எடுக்க வச்சாங்க. தமிழ்நாட்டை மட்டும் சும்மா விட்டாங்க. முதல்ல ரெண்டு கண்ணை போட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக விளம்பரம் வச்சாங்க. புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமாங்கிற மாரி ஒரு பர்சன்ட் பர்சன்ட் வச்சு பிக் பாஸ் அப்படின்னு விளம்பரம் வச்சு பல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட அந்த அட்வர்டைஸ்மெண்ட் இருந்துச்சு. கோயம்பேட்டில் இறங்கினா அப்படி லைட் எரியும் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு. அப்படியே வச்சு அதை முதல்ல அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க, இதை பார்க்கணும், இது ஒரு நிகழ்ச்சி இது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் டாக்டர் பத்மஸ்ரீ கமலஹாசன் ஐயாவை இறக்குனாங்க. பெரியவர் தான் எனக்கு. அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டு, நம்ம எப்படி எல்லாம் அவரை பார்க்குறோம். கேமராவாக கேமரா தெரியும், பேசுகிறதா பேசுகிறது தெரியும், ஆங்கரிங்காக ஆங்கரிங் தெரியும், லைட்டிங்ஸ் எல்லாம் தெரிந்த ஒரு கலைஞன். அவரை கொண்டு போய் கோமாளி ஆக்கிட்டாங்க அந்த வீட்டுக்குள்ளே. ஜிபி முத்தை செய்ய விட்டாங்க அவரை விட்டு. அவங்க எல்லாமே ஸ்கிரிப்டட் தான், செய்ய விட்றது தான். யாரும் நீங்கள் வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாகலாம் பண்ணிட முடியாது. ஆனால் இண்டிவிஜுவலாக பண்ணுறோம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, ஜிபி முத்து உள்ள வீட்டுக்குள்ளே இருக்க உள்ள பயமாக இருந்தது அவங்களுக்கு தனியாக இருக்கணும்னு கேட்குறாரு கமல். முதலாக எடுத்தாங்க.
பயமாக இருந்ததா அப்படின்னாரு அவர். நீங்கள் பயந்திருந்தா ஆதாமும் ஏவாளும் என்ன செய்திருப்பார்கள்னார் கமல். அறிவு இல்லை அவர். ஆதாமா அதே அப்படின்ட்டார் அவர். முடிச்சு விட்டாங்க. எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டை கொண்டு போய் யாரோடைய நீங்கள் மோத விட்றீங்க, முடிஞ்சு போச்சு. அப்படியே அவர் உருட்டினார் உருட்டினார். அப்புறம் சினேகன், ஜூலி, அது ஒரு பெரிய டீமே உருவானாங்க. பட் அவங்களாம் எவ்வளோ பெட்டர்னு சொல்லுவார். சினேகன் அண்ணெல்லாம் வந்து நல்ல டைப்பு, நல்ல பாட்டு எழுதினவர், மிகப்பெரிய திறமைசாலி. ஜூலி அப்படியே அந்த ஒரு சீசன் அப்படியே உருவானாங்க. அப்புறம் நம்ம விஜயகுமார் பொண்ணு வினிதா விஜயகுமாரா, அவங்களெல்லாம் இறக்கி விட்டாங்க.
ஆமா சார்.
அப்புறம் அப்படியே மாற ஆரம்பிச்சிது. ஆனால் அல்காரிதத்தை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க, கவனிச்சிங்களா? ஸ்டெப் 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 ஸ்டெப்பாக. இப்போ வந்து வால்டர் வெற்றி வரல வந்து ரஞ்சிதா ஒரு பாட்டுக்கு ஆடுவாங்க. ஒவ்வொரு இது பண்ணக்குள்ளேயும் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை கழட்டி போடுற மாதிரி ஆடி கடைசா போய் சத்யராஜ் அடித்து எடுத்துகிட்டு வருவார் வீட்டுக்கு. சத்யராஜோட தங்கச்சியாக இருப்பாங்க. கடைசி ட்ரெஸ், சரி கடைசி ட்ரெஸ் அவுக்க போனீங்க, நான் வரலன்னா என்ன பண்ணியிருப்பேனே, அதுக்குள்ளேயும் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன் அப்படிங்கிறது. அதுமாரி இவங்க ஒரு ஒரு சீசனுக்கு ஆடைகளை குறைப்பு செய்ய ஆரம்பித்தாங்க. கம்பெனியில் ஆட்கள் குறைப்பு தான் கேள்விப்பட்டிருப்பீங்க, லே ஆஃப் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஆடை குறைப்பு சிஞ்சி சிஞ்சி சிஞ்சாக குறைச்சிட்டு வர ஆரம்பித்தாங்க. குறைச்சிட்டு வந்து அது இந்த சீசன் வந்து நான் உண்மையிலேயே அதை பார்க்குறது இல்லைம்மா. நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன், என்னை சார்ந்தவர்களும் அதை என்னை பார்க்கக்கூடாதுங்கிறது மாதிரி தான் நான் பேசுவேன். யாராவது என்கிட்ட பெருமைக்கு பீத்திக்கு இருந்தால் சொன்னாங்கன்னா அப்படியா, அப்படி ரொம்ப அதை எந்த அளவுக்கு அதை டீசிங்காக கேட்க முடியுமோ அந்த மாதிரி சில விஷயங்களை தான் நான் அது மாதிரி பேசுவேன். சொல்வதெல்லாம் உண்மைன்னா எனக்கு பிடிக்காது. அதை என்ன ஏழைங்களை அழைச்சி கொண்டு ஷோ பண்ணுறது, பணக்கார வீட்டில் இல்லையாங்கிற மாதிரி. அது மாதிரி என்னுடைய நினைப்பு, ஏழை மட்டும் வந்து வச்சு உட்கார வச்சு அசிங்கப்படுத்துறீங்களான்னு. அதுமாரி தான் இந்த பிக் பாஸை பற்றி யாராவது பார்த்தேன் அதை பற்றி பேசினாக்கா பெருசாக எடுத்துக்க மாட்டேன். அப்படியா சரி ஓகே வேறு பேச. அந்த மாதிரி இப்போ இந்த திவாகர் தண்ணிப்பழம் வாட்டர் மெலன் ஸ்டார், டேய் என்னடா அது எனக்கு ரொம்ப ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு கோமாளி கதாநாயகன் ஆனார். யார் சொல்லுங்கள்? ஜேபி முத்து. அவர் எல்லாரும் கோமாளி ஆக்க பார்த்தது. ஆனால் அவருக்குள்ளே எவ்வளோ அறிவாற்றல் இருக்குது. அவர் இன்றைக்கி இருக்க கரண்ட் அரசியல் வரையும் பேசுகிறாருமா, தைரியமாக பேசுகிறாருமா. நான் பண்ணையாராகி விட்டார், பாமரன் பண்ணையாகி விட்டார். நிறைய இடங்கடெல்லாம் வாங்கி இனோவா கார் வாங்கி பக்கா செட்டில்டு. அந்த ஊர் பிரச்சனை ஒன்று எடுத்து கையில் எடுத்து ஜெயிச்சிட்டாருமா. அதில் ஊர் பொது பிரச்சனையம்மா, அதுதாம்மா சமூக சிந்தனை. கோமாளித்தனங்கிறது நம்ம சார்ந்ததுமா. ஆனால் அது பஞ்சாயத்து எடுத்து செய்கிறாரு. ஆனால் ஒரு டாக்டர் கோமாளி ஆகிறான். யார்? திவாகர்.
திவாகர்.
தன்னை ஒரு ஃபிசியோதெரப்பி டாக்டர், நிறையா வந்துட்டு விஷயம் இருக்குது. அவர் வீடியோலாம் நிறையா போட்டிருக்காரு, நிறையா நாலேஜ் இருக்குது. அதாவது வியாதியெல்லாம் டிசீஸ் எல்லாம் சரி பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் அவர் இங்கே கோமாளி ஆகிறார். தன்னை சூர்யா ஆகிறதும், நமக்குன்னு ஒரு ஃபேம் இருக்குல்லம்மா, எல்லாரையும் அம்மா அம்மா நமக்குன்னு ஒரு ஃபேம் இருக்குல்லம்மா, அது இருக்குல்லம்மா, இது இருக்குல்லம்மா அப்படின்னு போகிறது.
நீங்க என்ன சார் திவாகர் மாதிரி அம்மா அம்மான்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாம்மா அப்படின்னு சொல்லி உண்மைதான். அது கூட ஒரு திரை விமர்சனம் பண்ணோம், டக்குன்னு புளிச்சட்டை மாறன் மாதிரி குரலே மாறிட்டு எனக்கு அந்த படத்தை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொன்ன தம்பியே, ஆனால் புளிச்சட்டை மாறன் மாதிரி வாய்ஸ் மாறுதுண்ணே அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டராகவே மாறுறது பாரு. ஒரு 5 நிமிஷத்தில் கோமாளியை மாற பார்த்துருக்கும் பாருங்க. அவர் உடனே நம்ம கூட ஒரு ஃபேம் இருக்குல்லம்மா, ஆடியோ இருக்குல்லம்மா, ஆடியன்ஸ் இருக்காங்கல்லன்னு சொல்லி சிவாஜி கணேசன் நிகர் நான் தாங்கிறார். சிவாஜி கணேசன் நடிப்பே நம்மளாம் ஓவர் ஆக்டிங் தான் சொல்கிறது அந்த காலங்களில். அப்போ வேறு யாரும் நடிப்பு இல்லை. முதல் விஷயம் சிவாஜி கணேசன் ஆக்டிங் ஓவர் ஆக்டிங்னா விஷுவல் மீடியாவை அப்போ தான் பார்த்தோம். ஓனா ஓன்னு வாய் திறந்தால் தான் அந்த டப்பிங் அந்த காலத்தில் பண்ண முடிஞ்சுது. இப்போ மாரி ஈஸி கிடையாதுல்ல. கார்டு வந்துட்டுமா படம் எடுக்கிறதுலாம் சர்வசாதாரணமாக எடுத்து தெரிஞ்சிடுறாங்க. இந்த கேம் போதுமா ஒரு படம் எடுக்கிறது தகுதியான கேம் தான் அது, எடுத்துடலாம். நான் அப்படியெல்லாம் ஒன்றும் முகம் வாங்கிறாது. லைட்டிங்ஸ் மட்டும் பக்கா வச்சிங்கன்னா அந்த கேமரா எடுத்துடலாம், படம் ஒன்றும் பண்ணாது, டெலீட் பண்ணிக்கலாம். அப்போ எல்லாம் டெலீட் ஆப்ஷனே கிடையாது. அப்போ சிவாஜி கணேசன் சார் ஆக்டிங்கை வந்து ஓவர் ஆக்டிங்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காலமே இல்லை, ஐயாவோட வயசு வேறு, நான் சொல்ல முடியாது அந்த வார்த்தையை. பட் அந்த கால ரசிகர்கள் எம்ஜிஆர் ரசிக்கிறவங்களாம் சிவாஜி கணேசன் ஆக்டிங் ஓவர் ஆக்டிங்பாங்க. எம்ஜிஆர் ஆக்டிங் கேட்டிங்கன்னா அவர் என்ன ஏழையாக இருப்பார், பணக்காரராகி படத்தை முடிப்பார். அதுதான் எம்ஜிஆர் படம் ஜெயிச்சுதுமா.
ஆமா சார்.
ஏழையாக இருப்பார், பார்த்தா ஒரு பெரிய பணக்காரோட்டு பிள்ளையாக இருப்பார், பேச்சு வராது, திடீர் அம்மான்னு பேசுறது, இப்படி ஒரு படம் எடுத்தாங்க. அப்புறம் பிற்பாடு ரஜினிகாந்த் அதை ஃபாலோ பண்ணார். கமலஹாசன் கஷ்டப்பட்டு செஞ்சதை ரஜினிகாந்த் அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிட்டார். கமலஹாசன் உயிரை பணைய வச்சு சோறெல்லாம் இல்லாமல் சிக்ஸ் பேக் கொண்டு வர்றது ரஜினிகாந்த் ஒருத்தர் சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிச்சி போயிட்டே இருந்தார் சர்வசாதாரணமாக. இதுக்கான இவ்வளோ இந்த கடம் வச்சு வாசிக்கிட்டு இருப்பார். யார்? வித்வான் செந்தில் ரொம்ப நேரமாக தேங்காய் கடிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பார். வந்து தூக்கி போட்டேன்னு உடைப்பார். இதை போய் உடைக்க தெரியாமல் இவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருந்துட்டு அப்படிம்பாரு. டேய் நான் வச்சது கடம்டா அப்படின்னு சொல்லுவாங்க, பானை வச்சு அடிச்சிட்டு இருக்கு. அதுமாரி கமலஹாசன் உயிரை பண்ணிச்சு 10வது மாடிலேருந்து தலைங்கீழாக டை அடித்து தலைங்கீழாக தண்ணி குடிச்சு முட்டையை மடக்கி அரை கமலா முக்கா கமலா அடித்ததை ரஜினிகாந்த் அப்படி சிம்பிளாக ஒரு மீசையை தூக்குற மலையடா அண்ணாமலைன்னு போயிட்டு இருந்தார். ஒரு தலைமுடியை கோதுனா அது ஒரு ஸ்டைல்மா, சூப்பர் ஸ்டார் ஸ்டைலு. அந்த மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சது.
இப்போ வரைக்கும் அந்த ஸ்டைல் இல்லாம இல்லை சார். ஒரு சிரிப்பு வரும்.
ஒரே ஒரு ஸ்னாப்பு தான். அதாவது இதுதான் வந்து சக்ஸஸ். ஒரு மனிதருக்கு என்ன வருகிறதுன்றது. ரஜினிகாந்த் டைரக்ஷன்லாம் பண்ணல, அவருக்கு தெரியவே தெரியாது. பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவே எடுக்க தெரியாது அவருக்கு. ரஜினிகாந்த் சொல்கிறார். அவர் தான் சின்ன செல் வச்சிருக்காரு, பட்டன் செல்லு, கேமரா செல்லு வச்சிருந்தா அதை எடுக்கணும்ல. அந்த மாதிரி வந்த துறை இது, ஆகப்பெரிய கலைத்துறை மாதிரி. சினிமா வந்து நம்மளோட வாழ்க்கையோட ஒரு அங்கம், என்டர்டெயின்மெண்ட். இந்த பிக் பாஸ் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வர்றாங்கம்மா. உள்ளே கொண்டு வந்து பிறகு மார்க்கெட் பண்ணுவாங்க, எல்லாரும் பொருளை விற்பாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கோமாளிகளை மார்க்கெட் பண்ணுறாங்கல்ல. ஒரு கோமாளியை கொண்டாந்து மார்க்கெட் பண்ணுறது ஒரு பிஸ்னஸ். அதான் பிக் பாஸ். இவங்க நாளைக்கு செல்லராக மாறுவாங்க. இன்னொன்று கவனிச்சிங்களா, பிக் பாஸுங்கிற ஷோ தான் டாப் ஆயிருக்கு. பிக் பாஸில் வந்தவங்க யாராவது ஸ்டார் வேல்யூ ஆனாங்களா? ஓவியாவில் நல்ல படம் நடிச்சிட்டு இருந்தது தமிழில். அது எங்காவது ஸ்டார் வேல்யூ ஆச்சா? இல்லை. ஜூலி எங்கே போனாங்க? புரட்சியாளர், புரட்சி பெண்ணா, புரட்சியாளரா, எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
இப்போ எங்க இருக்காங்கன்னே தெரியல சார்.
சலா சலா சசிகலான்னு பாடினவங்க தானே அவங்க தானே. இது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் வெள்ளையாக இருந்தாங்க, அப்படியே கேமரா பூரா அக்கா வச்சாங்க, பார்த்தா அது பிக் பாஸ் ஆயிடுச்சு.
ஆமா சார்.
பிறகு ஒரு செய்தி ஊடகங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாங்க, அது தெரியல. பட் அதில் போன யாருமே பெரிய ஆள் ஆகலம்மா.
நீங்கள் எல்லாரையும் பாருங்கள், லிஸ்ட் அவுட் எடுங்க. சிநேகனுக்கெல்லாம் நிறையா பட வாய்ப்புகள் வந்திருக்கணும்ல. டிஃபேம் தான் ஆச்சு அது. சேரன் அதில் இருந்தார். அதில் அண்ணன் அமீர் அண்ணனோட பேட்டி ஒன்று இருக்குது. அமீர் அண்ணன் போய் ஒட்டச்சி தூக்கிட்டு வந்துருப்பான் சகோதரா அப்படின்னு சொல்லுவார். அந்த வீட்டை ஒட்டச்சி போய் சேரனை கூட்டிகிட்டு வந்துடும். எவ்வளோ பெரிய இயக்குனர் சேரன். பொற்காலம் எடுத்தாருமா. தஞ்சாவூர் ஜூபிட்டர் தியேட்டரில் பார்த்தேன் அந்த படம். தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சது பொம்மைன்னு சொல்லி ஒன்று ஒன்றா இருக்கும் அந்த பாட்டு. அருமையான படம், ரொம்ப முற்போக்கான படம் அது. அப்படிப்பட்ட இயக்குனர் வந்து அங்கே போய் இவங்களோட இந்த பக்கியோட சேர்ந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவரோட வறுமையா இல்லை வேலை. அன்னைக்கே வந்து அவர் ஒரு கார் வச்சுருந்தாரு. அது என்ன ஸ்கோடாவிலே ஒரு கார் சொன்னாங்க, படகு மாதிரி இருக்குமா. அப்போல்லாம் அமீரெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டரான் எங்கள் பாரிசன் காம்ப்ளெக்ஸில் கீழே இருப்பாங்களாம். அந்த கார் வந்தால் ஓடுவாங்களாம் சேரன் வந்துட்டாருன்னு. அப்படிப்பட்ட அண்ணனை கொண்டு போய் எங்கடா வச்சு அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம், ஒரு நேரேஷனே தப்பான நேரேஷன். இப்போ திவாகர் வந்து தங்கச்சிங்கிறாரு, அடுத்த நாள் வா உன்னையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாரு. பாரு மேடத்தை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. என் குரலை விட நான் கம்பீரமாக இருக்கும். என்னங்கடா பண்ணுறீங்க டேய் அப்படின்னு. பீச்சில் நீ என்னமா ஆங்கரிங் நம்ம ஃபீல் பண்ணுற? பீச்சில் ஓப்பன் மைக்கு பிடிச்சவங்கம்மா பார்வதி. ஏதாவது ஒரு A+ content இருக்குல்ல, 18+ கண்டென்ட்டை சொல்லி அது தெரியுமா அப்படிம்பாங்க. பச்சையாக சொல்லி கேட்பாங்க. அது பசங்களாம் டேய் டேய் எனக்கே ரூட்டு போடுறாங்கடா அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ஷோ. அப்புறம் அவங்கள கலாய்க்கிற மாதிரி எடுத்து அதை ஒரு ப்ராங்க் ஷோ. ப்ராங்க் ஷோலாம் தப்பானதுமா. எப்படிம்மா உங்களை அசிங்கப்படுத்தி நான் சிரிக்கிறது? அது உளவியல் நோய் எனக்கு. நீ உன்னை கலாய்த்தல் அப்படின்னா அது எனக்கு உளவியல் நோய் இருக்குன்னு அர்த்தம். அது எப்படி சரியாக இருக்கும், சூட்டாக இருக்கும்? தவறு தானே அது. ஸோ இவங்க இந்த ஷோவில் திவாகரோட நடவடிக்கை, பலூன் அக்கா, அவங்களாம் யாருன்னு தெரியுமா? பலூன் அக்கா எதனால் பலூன் அக்கான்னு பேர் இருந்துச்சு தெரியுமா? தெரியாது. தெரியாதா?
தெரியாது சார்.
ஆமாம். அவங்க ரொம்ப மாரழகை காட்டி காட்டி வீடியோ போடுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து இதெல்லாம் பலூன் வச்சுருக்குன்னு சொல்லி மேலே கீழே கமெண்ட் போட, பலூன்லாம் இல்லை ஒரிஜினல் தாண்டான்னு ப்ரூவ் பண்ணவங்கம்மா. She is proved. அதை நிரூபித்தவர்கள். அப்படிப்பட்ட சாதனையாளர்கள் பாருங்கள்.
இப்போ உள்ளேயுமே அதான் சார் நடக்குது.
உள்ள அதில் நடக்குது, பேசலை, நடக்குது. பேசுகிறது வேறு, நடக்கிறது வேறு. அப்புறம் வெளிநாட்டுக்கெல்லாம் டூரிசம்லாம் அழைச்சிட்டு போனாங்க. தாய்லாந்துக்கு. எந்த நாட்டுக்கு?
தாய்லாந்து.
தாய்லாந்து எதுக்கு போவாங்க தெரியுமா தெரியாதா? பட்டாயா எதுக்கு போவாங்க சொல்லுங்கள். தாய்லாந்து உலகத்திலே பெரிய டூரிசமா, பட்டாயெல்லாம் எதுக்கு போவாங்க?
தெரியல சார். தெரியல தெரியல சார்.
சரி, தெரியாமல் இருக்கட்டும். அங்கே டூரிசம்லாம் அழைச்சிட்டு போனாங்க. அப்படியே நிறையா பணம் பார்த்தாங்க. அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே வளர்ச்சியாச்சு. ஜீப் ஒன்று வாங்கினாங்க, ஜீப் வண்டி வாங்கினாங்க. அப்புறம் வீடு வாசி அப்படியே அவங்க ஒரு மாதிரி வெல் செட்டில்டு. அவங்கள உள்ளே போயிட்டு திவாகர் வந்து அண்ணனா, அண்ணன்
ஃபர்ஸ்ட்டு அண்ணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க தங்கச்சின்னு சொல்றதும், இப்போ டார்லிங் அப்படின்றதும் செல்லக்குட்டின்றதும் வேற லெவல்ல இருக்கு சார்.
டார்லிங் செல்லக்குட்டி பயங்கர வேறு லெவலில். காலைல ஒரு டான்ஸ் ஆடி காமிச்சார். இங்கே செல்லில் பார்த்தேன். ஏம்மா விஜய் சேதுபதி மாரி ஷாம்பு போட்டு இப்படி கும்பு வச்சிருக்காருமா, அதை விஜய் சேதுபதிக்கே வேண்டாம். டேய் நான் எத்தனை கோடி ரூபா பட்ஜெட்டில் அதை பண்ணி காமிச்சேன் அந்த படத்தை, நீங்கள் என்னப்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. இதில் விஜய் சேதுபதிக்கு பெரிய பங்கு இருக்குப்பா இந்த சீர்கேட்டுக்கு.
கருத்து புயல் விஜய் சேதுபதி இருக்கார்ல, ஒரு சொசைட்டி ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது அறவே இல்லை பாரு.
ஆமாம் சார்.
கூத்தாடிகள் என்றுமே தன்னை கூத்தாடி என்று நிரூபித்து விடுவார்கள். நான் நல்லா அழுத்தமாக சொல்கிறேன் அந்த வார்த்தையை. இந்த கடினமான வார்த்தை தான் இது. கூத்தாடிங்கிறது ஒரு தப்பான வார்த்தை இல்லை, பழைய தமிழ் சொல் அதுதான். ஆனால் தன்னை கூத்தாடின்னு நிரூபிச்சிருவாங்க. எங்கே கொண்டு போய் உட்கார வச்சாலும் அவங்களுக்குன்னு ஒரு வேலையை காமிச்சிட்டு போயிடுவாங்க. அவங்களால ஸ்டடி பண்ணி இங்கே சர்வே பண்ண முடியாது. இந்த சமுதாயத்துக்கு எந்த வகையிலும் நன்மை விளைவிக்க முடியாதுமா கூத்தாடியால். ஒரு குடிகாரன் எப்படி சமுதாயத்துக்கு ஆபத்தானவனோ அதுபோல் கூத்தாடிகளும் ஆபத்தானவர்கள் தான். தங்களோட வருமானத்துக்காக எல்லாம் செய்வாங்க. அது 23ஆம் புலிகேசியில் வடிவேல் சூப்பராக அந்த டைலாக் சிம்புதேவன் ரைட்டிங் வச்சிருப்பார். நானோ தன்னிலை புரியாதவன், நீங்களோ காரியக்காரர்கள், நான் தான் கப்சி அக்காமலாவை இறக்குமதி செய்தேன் என்றால் நீங்களே நம்ம விளம்பர படங்கள் நடித்தீர்கள் அப்படி கேட்பார் தெரியுமா? அழகான டைலாக் அது. விளம்பர படத்தில் நடித்தது தவறா இல்லையா? அட்டிப்பாரில் எல்லாரையும் பெரம்பெடுத்து நீ பெண் என்பதால் தப்பு, போய் உழைத்து சாப்பிடு. அது விளையாட்டாளர் அந்த டைலாக் கடந்து போயிருப்பீங்க. எனக்கு எவ்வளோ பஞ்சிங்காக இருக்குது தெரியுமா அது? ஏன்னா அவங்களோட கேரக்டரேஷன் அதுதான். ஆனால் ஒரு நாள் அவங்களோட ஒரிஜினாலிட்டியை காமிப்பாங்க, தவறாக இருக்கும் அது. விஜய் சேதுபதி இந்த ப்ரோக்ராம்லேயே கமிட் ஆகிருக்கூடாது. நான் பத்மஸ்ரீ கமலஹாசனே திட்டிகிட்டு இருக்கேன். அவரோட அறிவுக்கு இதெல்லாம் இப்போ உகந்த இடமா? எவ்வளோ பெரிய இலக்கியவாதி, லிட்ரேச்சர் அவர். தொல்காப்பியத்தை பற்றி பேசுகிறாரு, புறநானூறு, கம்பராமாயணம் எல்லாத்தை பற்றியும் பேச தெரியும் அவருக்கு.
அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை, எவ்ரி திங். அவரை நீங்கள் எல்லாம் டிஃபேம் பண்ணுவாங்க, அது வீக்னஸ், இது எவனுக்கடா வீக்னஸ் இல்லைங்க. அவரை குற்றம் சொல்கிற அளவுக்கு இங்கே எவனும் யோக்கியம் கிடையாது. ஒரே வார்த்தை முடிச்சுட்டு, யாரையும் யாரும் இங்கே குற்றம் சொல்கிற அளவுக்கு எவனும் இங்கே யோக்கியம் கிடையாது. எவன் அவ்வளோ போய் யோக்கியம்?
யாரும் கிடையாது.
எதை யோக்கியங்கிறீங்க? உலகத்தோட தத்துவமே இனவிருத்தி பண்ணுதல் தானம்மா. எது இங்கே யோக்கியம்? இந்த மாதிரி ஒரு கலாச்சார சீர்கேடை எதிர்கால சந்ததியினரை இப்படி கோமாளித்தனம் பண்ணால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போயிடலாங்கிற இதுதாம்மா அயோக்கியத்தனம். நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போங்க, 3 நாளைக்கு 50,000 சம்பளம், 1 லட்சம் சம்பளம், அது உங்கள் விருப்பம், அது வாங்கிக்கோங்க. ஆனால் அங்கே உள்ளே போகிறதுக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும்ல. அது அறவே இல்லாதவங்களை எப்படிம்மா இப்படி போனால் இப்படி போயிடலாங்கிறது வந்துடலம்மா நேரேஜ்.
இதுதான் சார் இப்போ மக்களுமே கேள்வி கேட்குறாங்க. சீசன் 1 கம்பேர் பண்ணும்போது இப்படிலாம் பண்ணணும், இவ்வளோ பண்ண பாடுபட்டாதான் நம்ம உள்ளே போவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்த மக்கள் திவாகர் இவங்க இந்த அரோரா இவங்களெல்லாம் பார்த்துட்டு ஓகே இப்படி பண்ணாதான் நம்ம பிக் பாஸ் உள்ள போவோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மக்கள் வந்துட்டாங்க.
ஏன்ப்பா இப்படி பண்ணாதான் உள்ளே போகலாங்கிற மைண்ட் செட்டை விதைச்சிட்டாங்கம்மா. இன்னும் நிறையா கூத்தாடிகளை இறக்குவாங்கம்மா. அடுத்தடுத்த சீசன்லாம் இன்னும் பயங்கரமாக இருக்கும். நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ண எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க, சமுதாயத்துக்காக அழிஞ்சவங்க. கொடிகாத்த குமரனுடைய ஸ்டில்லு போட்டிருந்தாங்க காலையில் பார்த்து, ஒரு கல்வெட்டு திருப்பூரில், கொடிகாத்த குமரன்மா உயிரை விட்டு வருமா, தேசிய கொடி கீழே போட மாட்டேன்னு. அவருக்கு ஒரு மதிப்பு இல்லை. தஞ்சாவூர் ராஜராஜ சோழன் சமாதி எங்கேனே கிடக்குமா? கட்டி கூட இந்த இடத்துல ராஜராஜ சோழன் சமாதி வைத்த இடம்னு சொல்லி ஒரு டோக்கன் 50 ரூபா போட்டு கூட அந்த இடத்த பெருமைப்படுத்தலாமா? அதெல்லாம் யாருமே செய்யலைம்மா. மாறி மாறி குறை தான் சொல்கிறோம்.
நம்ம போய் எடுத்து செய்ய முடியாதுமா, அதுக்கு அனுமதி இல்லை. அது செய்யணும்ல, அந்த இடத்த செய்யலை யாருமே. பெரிய பெரிய புராதனமான கோயில்களில் வந்து பேரிகேட் போடுறதுக்கெல்லாம் ட்ரில்லு போடுறாங்க. அது அந்த கட்டடத்தை அசைச்சு போடுமா, அது மாதிரிலாம் போடக்கூடாது. டெம்பரவரி ஸ்டாண்ட் அமைச்சு தான் வைக்கணும் மொழி, ட்ரில் போடக்கூடாது. இதை கொஞ்சம் கவனிங்க. ஏஐ அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு சொல்கிறோமா, ஜெய் எல்லாம் அனுமதிக்காதீங்க. ஒரே நாள் வேலை முடிஞ்சு டர டர டரன்னு போடுறாங்க. பழனி கோயில் மேலே போட்டிருக்காங்கம்மா, அது கல் மேலே நிற்கிற கோயில், வலிக்கிட்டு விழுந்துடாதாச்சும் ட்ரில்லை போட்டு விட்டாங்க. அதெல்லாம் போடக்கூடாது. அது அப்படியே இயற்கை இயற்கையாகவே இருக்கணும். நம்ம எதுவுமே அதில் செயற்கை பூத்தவே கூடாது. இப்படி எவ்வளோ விஷயங்கள் நாட்டில் கவனிக்கப்படாமல் கிடக்குமா. சுதந்திரத்துக்காக போராடினவங்க, தேவனை அவனோட பேத்தி அந்த பில்டிங்லேயே வந்து யாசகம் கேட்டு வாழ்ந்தாங்க. வவுசியோட பிள்ளைகள் சிரமப்பட்டுச்சு. எல்லாம் சொல்கிறேன், நாட்டுக்காக கான்ட்ரிபியூஷன் பண்ணவங்கம்மா. எதிர்காலம், அவங்களோட எதிர்காலம் எங்கே இருக்குது? அழைச்சி கொண்டு ப்ரோக்ராம் பண்ணுங்களேன். இந்த மாதிரி பாலம் கல்யாண சுந்தர ஐயனார் அழைச்சிட்டு போங்க. பாலம் கல்யாண சுந்தர ஐயாவை நான் பேசியிருந்தேன் என்னுடைய ஊடகத்தில். 1000 பேர் பார்த்துருந்தாங்க. அப்படி சொல்லி சொல்லி 4000 பேர் பார்த்துருக்காங்க. எனக்கு அந்த வீடியோ ஓடணுங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. பட் ஒரு நல்ல விஷயம் நாட்டுக்கு போய் சேரணும்ல. நம்ம என் வீடியோவில் 10 வீடியோவுக்கு ஒரு வீடியோ வந்து சொசைட்டி சார்ந்ததோ, இப்போ கிரேக்க வரலாறு ஏதாவது ஒன்று இருக்கும். அது போகவே போகாது, போக வேண்டாம். பட் நான் நல்ல விஷயத்தை செஞ்சேன்னு ஒரு திருப்தி எனக்குள்ளே இருக்கணும்ல. அகமகிழ்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே, நல்லது பண்ணியிருக்கோம், ஃபைன் அப்படின்றதுக்காகவே நான் பண்ணுவேன். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நல்லது ரொம்ப எளிதில் போய் ரீச் ஆகாதுமா,
கெட்டது அதை விட வேகமா போய் சேரும்.
கெட்டது வேகமாக போய்டும். அதான் வதந்தின்னு வச்சாங்க. நல்லது லேட்டாக போகும், கெட்டது எக்ஸ்பிரஸில் போய் இறங்கிடும். அந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீ ஃபயர் இந்த மாதிரி கேமுகளோடலாம் ஆபத்துமா அந்த பிக் பாஸ் எல்லாம். 24 மணி கோல் வைக்கிறதே ஒரு வேலையாக வச்சுருக்காங்க டிவியில். நாடகம், குடும்பத்தை கலைக்கிறது, எடுத்து விட்றது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, அது ஒரு பெரிய தப்பான கல்ச்சர் மாதிரி நாடகம். அதை விட ஆபத்து அந்த பிக் பாஸ். நாடகமாவது குடும்பம் கலைக்கிறது, கிளைமேக்ஸ்லாவது இது குடும்பம் கலைக்கக்கூடாதுன்னு முடிச்சு விட்டுறானு. ஆனால் இது அப்படி இல்லை. அக்கோடா பேசுகிறது, கிரிஞ்சாக பேசுகிறது, ட்ரெஸ் பண்ணிக்கிறது, 2 in 1 அர்த்தம்லாம் கிடையாதுமா, டபுள் மீனிங்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை, அது விஜய் சேதுபதி அவ்வளோ கருத்துக்கள் பேசுவார். அவர் பையனை முடிச்சு விட்டாங்க ஒத்த பப்புள் காம் வச்சு, தெரியுங்களா? ஒத்த பப்புள் காம் தான் டோட்டல் க்ளோஸு, எதிர்காலத்தையே காலி பண்ணிட்டாங்க. நீங்கள் நடிச்சிருக்காங்க பைசன் படத்தில் விக்ரமோட பையன், அதாம்மா கஷ்டப்பட்டு மேலே வந்தவனுடைய அருமை. பைசன் படத்தை அப்படியே அந்த பையன் ஒட்டமெல்லாம் அப்பா மாதிரியே ஏற்றி அப்படியே அந்த கேரக்டரேஷனாக வாழ வச்சுருக்காங்க. அதுதாம்மா வளர்ச்சி. பப்புள் காம் போட்டுக்கிட்டு எங்கள் அப்பா டெய்லி 500 ரூபா செலவு கொடுப்பாருன்னா, டேய் இப்போ செலவுக்கு 500 கொடுக்குறானா, என் சம்பளமே அவ்வளோதான்டா, மாத சம்பளம் 15,000 ரூபா நிகர லாபம் அதுவே கிடையாது நம்மள்கிட்ட. 6,200 ரூபா தானம்மா நிகர சம்பளம் போடுறாங்க நமக்கு. நிகர சம்பளம்லாம் தெரியுங்கள, மனசு சராசரி வருமானம் எடுக்கிறாங்கல்ல, வறுமை கோடு 6,200 ரூபா தான்மா ஒரு மாதத்துக்கு. 60,000 சில்லறை தான் வருஷத்துக்கு, 72,000 வரும். ஆனால் இவங்க ஒன்று மாதம் 15,000, 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவுக்கு கொடுக்குற காசு, பாக்கெட் மணி.
அவர் வந்து அவர் ரைட்டு. விஜய் சேதுபதி என்ன வந்து தனிப்பட்ட முறையில் மக்களுக்கு சேவை செஞ்சுட்டார், அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. சினிமாவில் பேசினார், மைக் கிடைச்சா அதாவது கருத்தை அள்ளி விடுறது தான், வாய் கிடைக்கணும் வந்தவனே பேசுறது. சொசைட்டி கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்குல்ல, குறைந்தபட்ச சமூக அக்கறை வேணுமா? இந்த சமுதாயம் எப்படி வரணும்? ஆல்ரெடி நம்ம சாராயத்தில் மாட்டிக்கிட்டு தீர்த்துறோம், சினிமாவில் மாட்டிக்கிட்டோம், ரெண்டுலேயுமே வெளில வர முடியல. இந்த பிக் பாஸ் அதை விட கொடுமை, இது அதை விட இன்னும் ட்ராஜடியில் கொண்டு விட்டுரு போயிடணும். இந்த வந்து அரசாங்கமும் சரி, காவல்துறையும் சரி, காவல்துறை தான் முழு ரெஸ்பான்சிபிலிட்டி, கவர்மெண்ட்டு இது வந்து கண்டிப்பாக இதை தடை செய்யப்பட வேண்டியது.